தயிர் வச்சு காரா பூந்தி ரைத்தா செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து குழந்தைங்களுக்கு இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
காரா பூந்தி ரைத்தா செய்யறதுக்கு வந்து அரை லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். இப்போ தயிர் வந்து அரை லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றிருக்கிறேன். அடுத்து வந்து நம்ம தயிர் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்து வச்சிருக்குது. பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா. இப்போ மறுபடியும் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தண்ணி வந்து அரை லிட்டர் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுலேயே சேர்த்துக்கலாம்.
காரா பூந்தி ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன், அது கூட சேர்த்துக்கலாம்.
அடுப்பத்தை சுட்டு விளக்க வந்து அந்த அனலில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சீரகம் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அது நல்லா பொரியட்டும். பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான கார பூந்தி ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.